ஒரு யூனிக்கான அழைப்பு யாருக்கு தெரியுங்களா? கோலியாத்துக்கு. அவனுக்கு ஈக்குவலான ஒருத்தன் கிடையவே கிடையாது. அதாவது சவுல் ராஜாவாகும் போது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவன மாதிரி உயரமான ஒருத்தன் இல்ல. ஆனா சவுலை விட உயரமான ஒருத்தன் வந்தான் பாருங்க, அதான் விஷயமே. அவன மாதிரி ஒருத்தன் கிடையவே கிடையாது. ஜெயிண்ட் அவன். அவன் நம்புறது ஈட்டிய, அவன் நம்புறது கேடகத்தை, அவன் நம்புறது பட்டயத்தை. அவன் அவ்வளவு ஜெயிண்டா இருந்தவனும் அவன் நம்பிக்கை எது மேல இருக்கு? அவன் அவனை சுத்தி இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் மேல இருக்குது, வெப்பன்ஸ் மேல இருக்குது. ஆனா தாவீதோட நம்பிக்கை எதன் மேல இருக்குது? கர்த்தர் மேல இருக்குது. அதுதான் உங்களுக்கு எனக்கு இருக்கணும். இன்னைக்கு எதை நம்பி ஊழியம் பண்றீங்க? யாரை நம்பி ஊழியம் பண்றீங்க? யாரை நம்பி பிசினஸ் செய்றீங்க? பிசினஸ் அங்க இருக்கிற ஒர்க்கர்ஸ் தேவை, ஆலோசனை கொடுக்கிறவங்க தேவை, நமக்கு கூட ஹெல்ப் பண்றவங்க தேவை. ஆனால் என்னுடைய நம்பிக்கை கர்த்தர் பேர்ல. ஏன் தெரியுமா? அந்த ஆலோசனை கொடுக்கிறவனோ உதவி செய்கிறவனோ எனக்கு கூட இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸும் ஒரு நாள் என்னை விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னை தனியாய் விட்டு விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரே நான் நேரத்துல கூட அத்தனை பேரும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என் தேவனாகிய கர்த்தர் மேல அஸ்திவாரம் போட்ட நான் எந்த புயலும் மழையும் அடைத்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை.